எப்படியாவது நிறைய பணம் சம்பாதிக்கணுமோனே. கொள்ளை அடிச்சாலும் சரி, ஒரு வீட்டை கட்டி ஆகணும்.
டேய், கொள்ளை அடிச்சா நம்ம வீடு கட்ட முடியாதுடா, போலீஸ் தான் நம்மளுக்கு வீடு கட்டும்.
ஆ, என்னது போலீஸ் வீடு கட்டுமா? மெத்த வீடா கட்டி தர சொல்லுமாவனே.
ஆமாண்டா, மெத்த வீடா கட்டி தரும். ஏர் கண்டிஷன்லாம் வச்சு பாத்ரூம்லாம் உள்ளே கட்டி ஜோரா ஒண்ணு வச்சிருக்கோம். மெத்த கட்டில் கூட இருக்குது பாத்துக்க.
என்னம்மா அவனே சொல்ற? கட்டிலு மெத்தெல்லாம் கூட வச்சு தருவாங்களா?
ஆ,
அவங்க அதெல்லாம் நம்மளுக்கு பண்றாங்க.
ஏன்னா அது மாமியார் வீடு பாரு, சகல வித வசதியும் நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்கடா.
அப்புறம் என்ன மவனே, போலீஸை நேரடியா போய் பார்த்து வீடு கட்ட சொல்லலாம்.
சும்மாதான் வீடு கட்ட மாட்டாங்க, நம்ம எதனா தப்பு பண்ணாதான் வீடு கட்டுவாங்க.
தப்பு பண்ணாதான் வீடு கட்டி தருவாங்களா? வா மவனே, இப்பயே போய் அந்த வீட்டுல என்ன திருடலாம்.
ஆ, திருடலாமே. ஊடு பூந்து திருடுறதுக்கு பேசாம போலீஸ் ஸ்டேஷன்லாம் பூந்து திருடா.
மவனே, அதுக்கேட்டா காத்து நிக்கிற உன்னா வா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் திருடுவான்.
நீ முதல்ல போய் பேச மாட்டேன் போடு, அதுக்கப்புறம் நான் வந்து பில்டிங்கை தூக்குறேன்.
தூக்கு. அட அங்க பாரு மவனே, நம்ம வீடு கட்ட போறோம் தெரிஞ்சு ரெண்டு செத்தாள் வராங்க.
ஐயோ பாப்பா காணுமே.
இந்த ஆளு எங்க போலான்னு தெரியல, ஆளே காணோம். பேபி அம்மா எங்க வீட்டுக்கார பாத்தீங்களா? ஆளே காணோம்.
ரெண்டு ரெண்டு நாளா ஆளே காணும், வீட்டு பக்கமே வரல.
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க. அவன் திருடி எங்கேயோ போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்பான், போய் அங்க போய் பாருங்க. இங்க வந்து கேட்டுக்கிறீங்க.
மவனே, நம்ம வீடு கட்டுற மேட்ரு வேலுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது, அதனால தான் அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறான். அவனை மடிக்கு முன்னால நம்ம போனோம், அப்பதான் நம்ம வீடு கட்ட முடியும்.
பைத்தியக்காரன் ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே போறேன்னு ஒன்றரை மணி கோமத்தை கட்டிட்டு நிக்கிறான் பாத்தியா.
எல்லாம் எங்கன்னா பார்த்தா சொல்லுங்கண்ணா, அந்த பொண்ணு சாப்பிடாத பட்டினியா கிடக்குது, உங்க அப்பா இல்லைன்ட்டு.
நான் அதுக்காகலாம் ஒண்ணும் சாப்பிடாம இல்ல. டெய்லி பழைய சோறு மூணு வேளை அதையே வச்சு எப்படி சாப்பிடுறது? மூஞ்சல் அரிசி மாதிரி இருக்காதே.
அந்த பழைய சோத்தை நீங்க சொல்லியா அப்படின்னா எங்க கிட்ட கொடுங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
ஏன்டா பழைய சொத்துக்கு பிறந்தவனே, அவங்க வேலுவு காணன்னு வேதனையில இருக்கிறாங்க, நீ என்னடா பழைய சொத்துக்கு அடி போடுற?
பழைய சோறோ புது சோறோ என் வயிறு நிறைய நல்ல.
இந்த கேடு கட்ட பசங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி வாடி நம்ம போய் தேடலாம்.
ஆமா, நாங்க கேடு கட்ட பசங்க, இதுங்க ரொம்ப யோக்கியம். உன் புருஷனுக்கு எங்கேயா போலீஸ் லாடம் கட்டிட்டு இருப்பாங்க, அங்க போய் தேடுங்க போங்க.
மோனே, போலீஸ் வீடு கட்டுவாங்க தானே சொன்னேன், லாடம் கட்டுவாங்கன்னு சொல்ற?
அவங்க எல்லாமே கட்டுவாங்க. வா, முதல்ல உனக்கு பாடம் கட்டேன்.
நோ நோ, என்னை எப்படியாவது ஃபாரின் கூட்டு போயிடுனா.
டேய், பாரின்னு கூப்பிட்டு போறது பெரிய விஷயம் இல்ல, ஆனா துட்டு வேணும். துட்டு இல்லாத அங்க போனா சேர்க்கவே மாட்டான்.
நோ, நான் தான் துட்டு எப்படியாவது ரெடி பண்ணி தரேன்றேண்ணே, என்னை கூட்டு போனா எப்படியாவது.
டேய் போண்டா மோகா, இப்ப எவ்வளவு வச்சுங்கிற காசு?
நோ, வீடு கட்டுறதுக்காக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வச்சுக்கிறேன்னா அந்த துட்டு குத்துறேன், எப்படியாவது என்ன வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்டுருண்ணா.
டேய் தின்ன போத்தியா, அந்த முப்பதாயிரம் வச்சு பாண்டிச்சேரி தான் போக முடியும், பாரிலாம் போக முடியாது.
ஏன்னா அப்படி சொல்ற?
உன்னை பார்த்த பிளேட் உள்ள எவன்டா ஏத்துவான்?
ஆ, எதுக்குண்ணா என்ன பிளேட் உள்ள ஏற்ற மாட்டாங்க?
ஓவர் வெயிட், உன்னெல்லாம் ஏத்த மாட்டான்டா. உன்னை ஏத்துனா நடுவில் போய் எவனா கொடை செஞ்சுடா, அவ்வளவு வெயிட் ஆக்குற.
நோ, கொடை சாஞ்ச கொடையை புடிச்சுக்கிறண்ணா.
டேய், கொடைனா மழைக்கு பிடிக்குமா? அந்த கொடை இல்ல, பிளேட்டு நீ ஏறி உக்காந்துனா வெயிட் தாங்கல டொமான்னு கீழ விழுந்துரும்.
அவ்வளோ பேர் ஏத்தின்னு போற பிளேட்டு நான் உக்காந்தா மட்டும் கீழே உயிந்துடுமா?
நீ அவ்வளவு மெலிசா இருக்கிற, வியாத என்ன பண்ணா?
அப்ப நான் எப்படின்னா பாரின்னு போறது?
ஒரு லட்ச ரூபாய் என் கையில கட்டு, ஸ்பெஷல் பிளேட் ஒன்று இருக்குது, அதை வேணா உன்னை ஏற்றி அனுப்புறேன்.
ஒரு லட்ச ரூபாவா? ஒரு லட்ச ரூபாய் இருந்தா இங்க இருக்கிற ஊட்டியை நான் கட்டுவேன். அதுக்கு எதுக்குன்னா நான் ஃபாரின் போனா?
அப்ப கட்டு இங்கே ஏறுது.
நோ நோ, நானா பாதியிலே விட்டு போறா.
ஏய் போன்னு சொல்றேன், ஒரு லட்ச ரூபாய் தான் வா, இல்லைன்னா இருக்கிற ஓட்ட போய் கட்டு. என்ன சும்மா தொல்லை பண்ணாத. எங்கன்னா போய் நடுவில் கவுத்துச்சுன்னா யார் பொறுப்பு? டிவியில பாக்கல நீயா? டமால் போய் கவுந்ததுன்னா மொத்தம் டமால் வெடிக்குத, பாக்கல நீயா?
ஆமா, அந்த பிளேன்ல வெடிக்குது. எப்போ நான் பிளேன்ல போலப்போ, ட்ரெயின்லயே போய்க்கிறேன்.
டேய் பாரில எப்படா ட்ரெயின் போக முடியும்? நான் கடல்லையா ட்ரெயின் போகுது?
ஏன் போல ட்ரெயின் கடல்ல? ராமேஸ்வரத்துல போதுன்னா ட்ரெயின் கடல்ல புஷ்ஷுன்னு.
அப்ப நீ ஏன் ராமேஸ்வரமா போ.
அப்போ ஃபாரின் போறதுக்கு நான் தானே வைய, பேசாம நான் கப்பல்ல போயிட்டா.
அப்ப கப்பல்ல கவுந்துக்குச்சுன்னா
அப்போ நான் எதில் தானே போறதே?
ஒரு லட்ச ரூபாய் எனக்கு குத்துரு, கேட்க பத்து மாதிரியே போ, பாரியில் வந்துடும்.
நோ, சும்மா comedy பண்ணாத. நான் என்ன ஃபாரின் இட்டு போனா எப்படியாச்சு?
ஏய் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு தாட்டி தான் சொல்லுவேன். ஏய் பேசாம அந்த வீட்டை வித்துடு, வா போலாம் பாரியில்.
நோ, வீட்டை கட்டுறதுக்கு தானே நான் ஃபாரின் போய் சம்பாதிச்சுன்னு வரலான்றேன். இருக்கிற வீட்டை விற்க சொல்றேன், நீ ஃபாரின் போறதுக்கா?
டேய் போய் வந்து மனம் வாங்கி ரெண்டு அடி கட்டிக்கலாம்டா, நீ அதுக்கேடா பயப்படுறா?
நோ, அதெல்லாம் வேணாண்ணா. நான் எப்படியாவது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டிக்காவது வாங்கி ரெடி பண்ணி தரேன். என்ன எப்படியாவது ஃபாரின் கூட்டு போயின்னா.
ஒரு லட்ச ரூபாய் தான் வா, இல்லைன்னா நின்று போடு. நான் வந்து போற வழியில எல்லாருக்கும் லஞ்சம் கொடுத்தாதான் நம்ம அங்க போக முடியும். சும்மா நேரா ஏறி உட்காந்து நேரா அங்க போடாது. கண்ட்ராக்டுக்கு லஞ்சம் கொடுத்தாதான் அவன் படியில காலை வைக்க விடுவான். டிரைவர் ஆண்ட போய் அவனுக்கு கொடுத்தாதான் அவன் உசாரத்மா விடுவான், இல்லைன்னா அவனே கவுத்துருவான்.
ஆ, கவுத்துருவானா? என்ன என்னண்ணா சொல்ற?
டிரைவர் கண்டக்டர்ன்றான், அதே நம்புது போரு மூதேவி. காலம் கெட்டு கிடக்குது, அங்கங்க எப்படி ஆக்ஷன் நடக்குது பாக்குறல்ல. சும்மா ஆயிப்படுமா? ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்டியா, அங்கேயே போய் நின்னுடுவியா? சொல்லு, திரும்பி வரத்தாவில
மௌன என்ன மௌன வேலு வந்துங்கிறான்.
அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
அவங்க பொண்டாட்டி பொண்ணு தேடி இருந்தாங்க.
நோ, எப்படியாவது இட்டுன்னு போனா.
கம்முன்னு வாடா.
யோ வேலு, என்ன உன் பொண்டாட்டியும் புள்ளையும் காணுன்னு தேடிட்டு இருக்குது, நீ என்ன இவன் கூட சுத்திட்டு இருக்கிற?
டேய் நான் உலக சுத்தம் வாலிபேன், நான் எங்க வேணாலும் சுத்துவேன். அப்பனும் புள்ளியும் தெரு தெருவா சுத்தி வரீங்களா? அதுவா இது?
மௌன அவன் போய் உலகம் சுத்த போறானா? அவன் டவுசரை பாரு, அவன் பனியனை பாரு, அவன் மாட்டிங்கிற பேக்கை பாரு.
டேய் பாரியெல்லாம் அப்படித்தான்டா, இதை போய் கேட்டுங்கிறான் பாரு.
நோ, அவங்க ரெண்டு பேரும் உன்னா என்ன வெளிநாட்டு கூட்டும் போய் கூட்டும் போக மாட்டியா?
மௌன இந்த பாரு மௌன, பாரின்னு போறானுங்களாம். நம்மளும் அவனுங்களா அப்படியே பாரின்னு போயிட்டு பணத்தை சம்பாதிச்சிடணும். என்ன அது விசாரிமானே?
என்ன வேலு ஃபாரின் கிளம்புறேன்னா எப்படி?
இப்படி
ஓ அம்போன்னு போறீங்களா? போங்க போங்க.
டேய் கோமநாய் மூஞ்சிய, இவர் அமெரிக்கா போக போறாரு, என்னையும் கூட கூட்டு போக போறாரு, தெரியுமா உனக்கு?
ஏன் அமெரிக்கா ஜூல கருங்குரங்க காட்டு எருமை எண்ணிக்கையில கம்மியாகுதா? நீங்க போறீங்க?
ஆமா ஆமா, கேட்டாங்க. கூட ஒரு வங்கு வரீங்க தேவைங்க, கூட கூட்டின்னு வர சொன்னாங்க. நீங்க ஒன்றா வரீங்களா?
சரி விடு வேலை, சின்ன பையன் ஏதோ தெரியாம பேசிட்டான். ஃபாரின் வரணும், நாங்களும் என்ன பண்றது?
ஆளுக்கு ஒரு லட்சம் எடுத்துருவாங்க, கையோடு கூப்பிட்டு போறேன்.
ஏன் அது கம்மியா எடுத்துருந்தா கை இல்லாம கூட்டி போயிடுவியா?
ஏய் நீங்க வரவே தேவைடா. டேய் பாச்சா வா போலாம் நம்ம.
நீ ஒரு ஆள்ரா ஃபாரின் பலம் பார்த்தா அதிகம் எடுக்கிறியா? வேலை வேலை நில்லு வேலை. ஒரு லட்சம் ரூபாய் தானே நான் தரேன். அங்க இருக்கிறான் சின்ன பையன், என்னை இட்டுமா அமெரிக்காவுக்கு.
நீ அமெரிக்கா வந்து என்னடா பண்ண போற?
அங்க எல்லாமே ஈஸியா கிடைக்குமா?
கேட்டு பையனுக்கு எவ்வளோ புத்தி மாறுது பத்தியா, பொம்பளை வயசு எடுத்து.
ஏண்டா திருவோடு மண்டியா, ஃபாரின் போயிட்டு சம்பாரிச்சு எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்னு பார்த்தா இந்த வயசுல உனக்கு கில்மா கேக்குதா?
ஒண்ணும் இல்லை மவனே, ஒரு சின்ன சாப்பாடு.
சபலமா விட்டனா அப்பளம் ஆயிடுவ.
டேய் உங்க அப்பா ஏதோ இந்த வயசை பண்ணதுல ஆசைப்படுறப்பல, அது என்னடா தப்புக்குதா?
வேலு, என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் நீ தான். எப்படியாவது இட்டு போயிடு வேலு.
ஆ இட்டுன்னு போயிடு, நேரா சுடுகாட்டுக்கு இட்டுன்னு போயிடு.
டேய் ஆமா சார் கம்முடா, வயசாகி போன நேரத்தில் ஆசைப்படுறாரு, அதான் அனுபவிச்சுட்டு போய் சேட்டை விட்றா.
நோ, நீ தான் அடிக்கடிக்கு போறியா? அப்போ நிறைய அனுபவிச்சிருப்போல.
வேலு கொஞ்சம் பொறு, என் வீட்டை வித்தாவது ஒரு லட்ச ரூபாய் எடுத்துன்னு வரேன். என்னையும் இட்டுமா வேலு?
டேய் வீட்டு பத்தத்து மேல கைய வச்சா செருப்பு பிஞ்சிடும்.
டேய் அது என் வீடு, நான் விற்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ நட கேட்கறது, நான் வரேன் போடா.
டேய் பைத்தியக்காரா சொன்னா கேளுடா. டேய் டேய்
டேய் நான் சொன்ன உடனே அவன் மூட்டை வித்துட்டு எடுத்துன்னு வரேன்னு போய்க்கிறான். நீ இப்படியே பாட்டு பாடிந்தா ஆகாது, நீ போய் மூட்டை வித்துட்டு வா.
அந்த கேட்டு பையனை வீட்டை வித்து துட்டு எடுத்துன்னு வரும்போது என் வீட்டை வித்து நான் துட்டு எடுத்துன்னு வர மாட்டேனா? இருந்தா போய் உடனே வரேன்.
ஆஹா, இவன் ஒரு லட்சம் இவன் ஒரு லட்சம், இந்த ரெண்டு லட்சத்தை ஆட்டையை போட்டுன்னு ஏன்னா வெளியூருக்கு போயிட வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. இதான் ஐடியாவே வந்து.
இந்த மனுஷன் நம்பி வரான். ராணி ராணி ஓடி, அவங்க அப்பா வரா, வா வா வா.
எங்க
யோ எங்க போய் இந்த ரெண்டு நாளா நாங்க தேடி கிடக்குறோம்.
என்னப்பா இது வேஷம் குரங்காட்டி மாதிரியே?
குரங்காட்டி மாதிரியா? நான் எம்ஜிஆர் மாதிரி இருக்குது டொப்பிக்கு போட்டுங்கிறேன், அது வரைக்கும் குரங்காட்டின்னு சொல்றீங்க. இந்த பார், நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுங்க. ஊட்டை இருக்கிறத எல்லாம் சுற்றி வச்சு ரெடியாக இருங்க. நான் லட்ச லட்சமாக ஏமாத்திக்கிறேன். பணம் கைக்கு வந்த உடனே வெளியூரில் போய் ஆனால் செட்டில் ஆகிட வேண்டியதுதான். கொஞ்ச நாள் இருந்து வீட்டுக்கு வந்துடுறேன்.
யோ நே சொல்ற?
ஹேய் அதுக்கெல்லாம் டைம் இல்லை, போங்க. ஊட்டை இருக்கிறது எல்லாம் சுற்றி ரெடியாக வச்சிருங்க, நான் போய் வரேன்.
டேய் சொன்னா கேளுடா. டேய் அவன் நம்மளுக்கு நல்லது நினைக்கிற ஆள் இல்லடா.
டேய் டேய் வேலு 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 வேலு, நீ கேட்ட ஒரு லட்ச ரூபாய் இதுல இருக்குது, புடி.
டேய்
டேய் துட்டு கம்மியாக்கிற மாதிரி இருக்குதா?
வேலு, ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டியா எண்ணுது அது.
இப்ப எதுக்குடா சொல்ல சொல்ல கேட்காம அவன்கிட்ட போய் துட்டு கொடுத்தேன்? முதல்ல துட்டை வாங்கடா.
மோனே, பணத்தை எப்படி வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், அதை சம்பாதிக்க முடியுமா? வயசு இருக்கும் போதே அனுபவிக்கணும்.
ஏண்டா சாவே ஒண்ணு நெருங்கிட்டு இருக்கு, இப்ப என்னடா உனக்கு சந்தோஷம் கேக்குது?
வேலு வா வேலு, பாரின்னு போலாம்.
டேய் இருடா, இன்னும் கண்ட்ராக்டர் டிரைவர்லாம் போய் போய் பார்த்து பேசணும், அவங்களுக்கு லஞ்சம் தரணும். சும்மாவா வா போலாம் வா போலான்னா நேராக போய் பிளேன்ல உட்காந்துட்டியா?
இந்த ஆரம்பிச்சிட்டான்ல வேலைய, அவ்வளவுதான். ஒரு லட்ச ரூபா காசும் போச்சு, வீடும் போச்சு.
வேணா வேணா, இந்த ஒரு லட்சம் என்ன இட்டு போனா.
திரு பார்த்தா நீ பணம் கொடுத்துட்டா உடனே உன்னை கூட்ட முடியாரா? அவர் போய் டிரைவரு கண்டக்டர் எல்லாம் போய் பார்த்து பேசணும், லஞ்சம் கொடுக்கணும், எல்லாம் எவ்வளவு வேலைக்குது.
ஏ டொக்கு மூஞ்சி, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். ஃபாரின் என் கூட தானே வர, உன்னை பிளெயின்ல இருந்து தள்ளி விட்டுறேன் இரு.
அவனை விடு, முதல்ல நீட்டும் போ. ஏன்னா நான் தான் முதல்ல துட்டு குத்துவேன்.
டேய் மூதேவிய, நீ இப்பதான் துட்டு குத்த குத்து எனக்கு நேக்கிற அவன் தந்து குத்தான். அதுக்குள்ள நீ என்ன அவனை விடு என்ன இட்டும் போ, நான் தான் முதல் குத்தேன், அவன் தான் இப்ப குத்தானே. நீ மேல கூடு, இன்னும் ஃபர்ஸ்ட் இழுத்து போற.
அவ்வளவுதானே, இப்பயே கொடுக்குறேன். இந்தா,
என்னடா பண்ற?
நீ தானே மேல கொடுக்க சொன்ன.
வேலு, மேல போகும்போது எப்படியும் பேல வருதும்மா. கக்கூஸ் டாய்லெட் திறந்து உள்ள போட்டு அமுக்கி விட்டுரு.
டேய் நீ பைத்தியனடா, உலகமாக பைத்தியனாடி.
ஒன்று இருந்துட்டு போட்டேன் வேலு. ஆமா, பிளைட்ல யாருன்னு ஒன்னியா பிராஞ்சி விஸ்கிலாம் தருவாங்களாம்மா குடிக்கிறதுக்கு ஐயா.
செருப்பாலே அடிப்பாங்க, கம்முன்னு மூடிக்கின்னு தான் உட்காந்து போனோம்.
வேலு, அது கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அதை விட்டுரு. இது பாரு, என் துணிமணிலாம் பேக் பண்ணிக்கின்னு வரேன். அங்க வெளிநாட்டுக்கு போய் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
நோ, நானும் போய் என் துணிமணிலாம் எடுத்துன்னு வந்துடுறேண்ணா. இருந்தா
எப்பா துட்டு வந்துச்சு, பொண்டாட்டி புள்ளைய கூப்பிட்டுன்னு நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
வேலு வேலு, என்னடா பச்சைக்கிளியே?
ஓடு போட்டுக்குதே.
ஐயோ
வேலைண்ணா, ஐயோ பணத்தை எடுத்துக்கின்னு ஓட போட்டுக்கிறாள், எங்க எஸ்கேப் பண்ணான்னு தெரியலையா?
ஏ பச்சை, பணம் காணாம போயிட்டு போதுன்னு சொல்லிட்டு பூட்டி வச்சுட்டு உள்ளே இருப்பான்.
ஏ லூசே, அந்த ஆள் ஊட்ட போட்டு போய்க்கிறான், என்ன உள்ள இருப்பான்? நான் ஊட்ட போட்டு எப்படியா உள்ள இருக்க முடியும்? லூசு மாதிரி பேசிக்கிறா.
டேய், இருக்கிற ஊட்ட கூட வித்துட்டியாடா. இப்ப நம்ம எங்கடா படுக்கிறது? நிழல் கூடத்துல தான்டா படுக்கணும்.
அவனே நீ வேலை தப்பா நினைச்சிட்டு இருக்கிற. வேலு இப்ப எங்க தெரியுமா போயிருப்பான்? அந்த பிளைட்டு கண்டக்டரு டிரைவர்லாம் பார்த்து பேசால அதுக்காக தான் போயிருப்பான்.
டேய் அரமண்டல, சொல்ல சொல்ல கேட்காம போய் அவன்கிட்ட பணத்தை கொடுத்தியா? இது வரைக்கும் அவன் குல்லா போட்டிருந்தான், இப்போ உங்களுக்கு போட்டான்டா. டேய், குல்லா போட்டது போட்டதுதான். நீ போய் நடு ரோட்ல போடு. நீ எங்கேயோ குப்பை தொட்டி இருந்தா அங்க போய் படுத்துக்க.
ஏய் என்ன நடு ரோட்ல படுக்க சொல்றேன்? உங்க ஒப்பனை நீ போய் நடு ரோட்ல படுங்கடா.
ஏய் என்ன எங்களை போய் நடு ரோட்ல படுக்க சொல்ற? எங்களுக்கு என்ன பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறியா?
ஆமா
எங்களுக்கு எப்பயுமே படுத்து பழக்கம்டா. டேய் டேய்
போனா பத்து நிமிஷம் மூஞ்சி.
டேய்
உம்முனுறா உம்முனுறா.
டேய், நான் பணத்தை எடுத்துட்டு போனது அவன், இவனே அடிக்கிறான்.
என்ன வீட்டு முன்னாடி ஒரே கசமா தான் சத்தம். ஏ என்ன கத்திங்கிறீங்க?
டேய்,
என் கூட என்ன சத்தம் போட்டுக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க, நாய் மாதிரி கத்திங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஃபாரின் போறதுக்கு வேலு கண்டக்டர் டிரைவர் பாக்கிறதுக்கு போய்க்கிறோம். பிளைட்ல போய்
என்னது ஃபாரின் போறது கண்டக்டர் டிரைவரா? என்ன சொல்றீங்க?
ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து
பிளைட்ல போறதுக்கு.
சரி, பிளைட்ல எங்க கண்டக்டர் டிரைவர் இருக்கிறாங்க? பாஸ்போர்ட் இருக்குதா?
பாஸ்போர்ட்டா அப்படின்னா?
டேய் அவருக்கா மூஞ்சி, அது தெரியாம ஃபாரின் போக வந்துக்கிறியா நீ?
சொர்க்க மூஞ்சி சாரே, அதை வாங்கிட்டு அப்போ ஃபாரின் போலாமா?
என்ன தற்குறீங்களா? பாஸ்போர்ட் என்னன்னு தெரியாம ஃபாரின் போறது காசு ஒரு லட்ச ரூபா குத்துக்கிறீங்களா? உங்களுக்கு நல்லா நாமம் போட்டு அவன் ஊரை விட்டு ஓட்டான்.
ஊரை விட்டு ஓட்டானா?
ஆஹ் அப்படிக்கா போய் கத்துக்க போங்க.
பச்சைக்கிளி
வேலை வேலை வேலை.
தற்குறி.
இதே மாதிரி காமெடி பார்க்கணும் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.